இல்ல, இப்ப வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சங்காலம் வருது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
நம்ம வந்து லிட்ரலா ஏதோ பைபிள் கிடைக்காது போல அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆ ஆ
அதனால தான் வந்து நம்ம அந்த மாதிரி யோசிக்கிறோம்.
வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சகாலம்னா என்னென்னு கரெக்டான டெஃபினேஷன் சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ.
எந்த வசனத்தை எடுத்தாலும் அதை நம்முடைய ஆசீர்வாத வசனமாக மாற்றி இன்றைக்கி நிறைய பேர் ப்ரீச் பண்ணுறாங்க.
ம். ஆ. ஓ!
அது உள்ளே வந்து ஒரு ஆசீர்வாதத்தை தான் வச்சுருக்கிறாருங்கிற மாதிரி நினச்சி ப்ரீச் பண்ணுவாங்க.
ஆ.
சம்டைம்ஸ் இந்த வசனம் நம்மளை கரெக்ட் பண்ணும், நம்மளை கைடு பண்ணும், நம்மளை உணர்த்தும், நமக்கு போதிக்கும்.
ஆ. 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 ம்.
ஆண்டவருடைய வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டயங்க.
ம்.
நான் உங்களுக்கு ப்ரீச் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னையும் அது உருவ குத்தும்.
ம். ம்.
ரெண்டு பேர்த்துக்கும் அந்த வசனம் வந்து வல்லமை உள்ளதாய் கிரியை செய்யும்.
ம்.
அந்த கண்மலை நொறுக்கும் சமட்டின்னா அது ஒரு கடினமான பகுதியவும் அது உடைக்கும்.
ம்.
Give me 100 Bible verses of blessing and ப்ராஸ்பெரிட்டின்னு chat ஜிபிடியில் போட்டால் 100 வசனம் வருங்க.
ஆ.
அந்த வசனத்தை மட்டும் வச்சு மெசேஜ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓ!
இது மனமாற்றமும் நடக்காது, வாழ்க்கை மாற்றமும் நடக்காது, ஆண்டவருக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆ. அப்ப நம்ம ஜெபம் எப்படி வைல்டா அதான் இருக்கும்.
அப்படி தான் இருக்கும்.
காட்டுத்தனமான ஒரு ஜெபம் ஜெபிப்போம்.
ஆமாங்க, ஆமாங்க. இன்றைக்கி இன்னும் கடைசி காலத்தில் இன்றைக்கி நம்முடைய டீச்சிங்ஸ்லாம் ரொம்ப எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, பிஸ்னஸ் மாடல் ஒன்று இருக்குதுங்க.
ஆ, ஆ. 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 ம்.
உங்களால் சம்பாதிக்க முடியும், உங்களால் சம்பாதிக்க முடியும், வாங்க நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஆளுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் வாங்கி நான் சம்பாதிச்சுட்டு போயிடலாம்.
ம். ம்.
ஆக்சுவலாக உங்களால் சம்பாதிக்க முடியும் தான் நான் சொல்லுவேன், ஆனால் நான் சம்பாதிச்சிருவேன்.
ம். ஆ.
அது மாதிரி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், உங்களை செழிப்பாக்க போகிறார், உங்களை வளர்த்த போகிறார், நீங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நான் வாங்கிட்டு போயிடுவேன் உங்ககிட்ட இருக்கிற ஆசீர்வாதத்தை காசெல்லாம்.
ம். அ. ஓ! ம்.
சரிங்களா?
ம்.
அது வந்து இந்த காலத்தினுடைய ப்ரீச்சிங் இப்படி இருக்குது. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பிசாசு ஓட்டுறது, தீர்க்க தரிசனம் சொல்கிறது, அற்புதங்களை செய்கிறது.
ம். ஆ. ம். ம்.
ஆண்டவர் கடைசி நாட்கள் என்ன சொல்கிறாருங்க?
ம்.
ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால நாங்கள் பிசாசுகளை துரத்தினோமே, நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோமே, அற்புதங்களை செய்தோமே.
ஆ. ம். ம்.
இயேசு சொன்னார், உன்னை யாருன்னே தெரியாது போன்ட்டார்.
ஓ!
அப்போ யாரை தெரியும்னு சொன்னார்?
ம்.
நான் வியாதியாக இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்க.
ம்.
எனக்கு ட்ரெஸ் இல்லாமல் இருந்துச்சு, ட்ரெஸ்ஸு கொடுத்தீங்க.
ம்.
நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்க.
ம்.
அதை இப்போ யார் செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அத இப்ப அந்நியர்கள் தான் செய்றாங்க. ஜென்டைல்ஸ்.
கேத்தலிக்ஸ் ரொம்ப நல்லா செய்கிறாங்க.
கேத்தலிக்ஸ் ரொம்ப நல்லா ம்.
கேத்தலிக்ஸ் வந்து எந்த பணமுமே மக்கள்கிட்ட கேட்குறது இல்லைங்க.
ம்.
இன்றைக்கி அங்கே போய் காணிக்க பார்த்தீங்கன்னா டிங் டிங்னு சத்தம் கேட்கும்.
ஆ.
1 ரூபா 2 ரூபாலாம் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து சூப்பராக இந்தியா முழுக்க எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க, காலேஜஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்கூல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ஆர்ஃபனேஜஸ் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அடுத்தது சிஎஸ்ஐங்க.
ம்.
சிஎஸ்ஐ மேலே 1000 விமர்சனம் இருந்தாலும் அவங்க ஸ்கூல்ஸ் கட்டியிருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்காங்க, காலேஜஸ் கட்டியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் இன்னமும் வந்து டிங் டிங் காணிக்கைக தாங்க.
ஆமா.
இப்போது மாடர்ன் ஜென்ரேஷன் சர்ச்சஸில் பாருங்கள், 5,000 தான் பேசிக் அமௌண்ட்டே இருக்கும் பிளெட்ஜ் கார்டில்.
ம். ஆ.
1 crore வரைக்கும் போகுது. அதுக்கப்புறமா எனி அமௌண்ட்னு வேறு ஒன்று இருக்குது. Maybe you can give even 5 crore 10 crores also.
<laughs> ஆ.
நீங்கள் வாங்குறீங்க, கோபுரம் கட்டுறீங்க, பில்டிங் கட்டுறீங்க, ஸ்டேடியம் கட்டுறீங்க.
ம். ம். ம்.
கேத்தலிக்ஸு சிஎஸ்ஐ மாதிரி காலேஜ் கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் கொடுக்கலன்னா பரவாயில்ல, கல்யாண மண்டபம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, கல்லறையாவது கொடுக்கலாம் இல்லைங்களா?
ம். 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 ஆமா.
நீங்கள் இவ்வளோ காசு வாங்கிட்டு கல்லறைக்கு திரும்ப அவங்ககிட்ட தான் போக வேண்டியிருக்கு.
ம். Correct, correct, correct.
அப்போது மக்கள் எல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ம்.
அப்போ நீங்கள் சொன்ன அப்படின்னா கேத்தலிக்கை ஃபாலோ பண்ணலாமான்னு இல்லை, அவங்களுடைய வழிபாட்டு முறைகள், வேத அறிவு தவறு.
ம். ம். ம்.
அவங்ககிட்ட இருக்க நல்லதை எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் நல்ல சத்தியம் பேசுகிறீங்களா, அவங்ககிட்ட இருக்க நல்லதோடு கூட வச்சு இன்னும் நல்ல சத்தியம் பேசுங்க, மக்களை ஆதாயப்படுத்துங்க.
ம். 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 ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் 10 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சுட்டு பாரம்பரிய சபை பாரம்பரிய சபைன்னு திட்டினவங்க எல்லாம் திரும்ப பாரம்பரிய சபைக்கு தான் போகிறாங்க.
ம்.
ஏன்னா இந்த புது சபையெல்லாம் பாரம்பரிய சபை ஆயிடுச்சு.
ம். ஆமா. <laughs> Correct, correct.
அதனால் இது காலங்கள் போதனைகள் எப்படி மாறி இருக்குதோ அது மாதிரி தான் நம்முடைய ஜபமும் மாறி இருக்குது. டாபிக் உள்ள வந்துட்டுங்களா?
Correct, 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 correct. ஜெபம் வந்து அவங்க கேட்கறத வச்சு தான் அவங்க ஜெபிக்கிறாங்க.
ம்.
மொத குறையே வந்து வேத வாசிப்பு இல்லாதனால தான் எல்லாரும் சொல்கிறதையும் கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. போதகருக்கு சொல்கிறது தான் ஆண்டவர் பேசுகிறாருன்ற மாதிரி.
இல்லை, இப்போது சிலருக்கு வந்து வேதத்தை வாசிக்கும் போது தெளிவு கூட வருதுங்க.
ஆ.
அவங்களுக்கு என்ன பயம்னா, இப்போ என்னை விட 50 வருஷம் அனுபவம் இருக்கிற பாஸ்டர் சொல்கிறது வந்து சரியாக இருக்கும், அவர் என்ன தப்பாக சொல்ல போகிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் இருக்காங்க.
சரியா இருக்கு. ம்.
இன்னொரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஊழியக்காரருக்கு எதிராக நம்ம எதாவது பேசி சாபம் வந்துட போகுது, சின்ன வயசில் சொல்லுவாங்களே சாமி கண்ணை குத்திரும் அப்படின்ட்டு, அது மாதிரி நமக்கு ஏதாவது கடவுள் அடிச்சிட போகிறாரு அப்படின்ட்டு பயப்படுறாங்க.
ம். ம். ஆ. அப்படின்னு. ம்.
வேர்ட் ஆஃப் காடில் நல்லா தெளிவாக இருக்கிறவர்கள் இது எதையுமே பார்த்து அசர மாட்டார்கள், அஞ்ச மாட்டார்கள்.
ம். ஆ. அது ஆமாம். அதெல்லாம் வந்து பழைய ஏற்பாடு தான். கண்ணை குத்திடுறது, இவருக்கு விரோதமாக பேசுனதெல்லாம். புதிய ஏற்பாடுல ஏசாமியே சொல்லிட்டார்ல, அந்த மாதிரி போதகத்தை விட்டு விலகுன்னு.
கரெக்ட். இப்போ ஆனால் இப்போ இன்னொரு கேள்வி கேட்பாங்க, இத்தனை சபைகள், இத்தனை விசுவாசிகள் மற்ற நம்பிக்கைகளிலிருந்து அந்தகாரத்து நீரிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வந்திருக்காங்களே, அதெல்லாம் எப்படி தப்புங்களா?
ம். ம்.
ஆண்டவர் அதெல்லாம் ஆமோதிக்க மாட்டாரான்னா, ஆண்டவர் தான் இதெல்லாம் அனுமதிச்சிருக்கிறாருங்க.
ம்.
அதன் மூலமாகவும் ஆண்டவருடைய வார்த்தை போதிக்கப்படுகிறது, இயேசுவின் நாமம் சுவிசேஷமாக அறிவிக்கப்படுகிறது.
ம். ம்.
ஆனால் அவங்க வளர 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 நீங்கள் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு.
ம். ம்.
இப்போ ரெண்டாவது, ஊழியக்காரர்கள் பலர் தாங்கள் செய்கிறது நாளைக்கு போய் கணக்கு கொடுக்கணுங்கிறது அவங்களுக்கும் தெரியுங்க.
ம். ம்.
வேறு வழி இல்லாமல் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வளர்ந்து வந்துட்டாங்க.
இப்போ போய் அவர்கள் மனம் திரும்பணும்னா அவங்களே பல விஷயங்களை மாற்றிக்கணும். ஊழியத்துக்காக வர காசை ஊழியத்தை விட்டுட்டு வேறு எதுக்கோ செலவு பண்ணி கணக்கு காமிச்சு அவங்க நினைப்பாங்க, நாங்கள் என்னங்க 1 கோடிக்கு தானேங்க கார் வாங்கணும், எங்களுக்கு 100 கோடி வருது, 1% தான் நாங்கள் செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 1 கோடியை வச்சு வேறு எதோ நல்ல வேலைகள் செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். வேறு வழி இல்லாமல் இப்போ கணக்கு காமிக்கிறது, கவர்மெண்ட்டு, ஃபண்ட்ஸு, மேனேஜ்மெண்ட் இதிலெல்லாம் அவர்களும் நிற்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் முற்றும் மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு மாற்றினாங்கன்னா அவங்க நிறைய இழக்க வேண்டியிருக்கும். Not only in terms of money, நிறைய விஷயங்களை அவங்க மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். நாங்கள் இதெல்லாம் இப்படி செஞ்சுருக்கக்கூடாது, ஒரு ராங் மேனேஜ்மெண்ட்டு, சில விஷயங்களை நாங்கள் மறைக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு அப்படின்னு ஓப்பனாக வந்தாங்கன்னா ஒருவேளை சர்ச்சில் இருக்க அத்தனை பேரும் வெளியே போயிடுவாங்க, சர்ச்சே காலியானாலும் ஆகிடும், காசெல்லாம் போனாலும் போயிடும். அதனால் சில விஷயங்களை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு பெரிய ஊழியக்காரர், நம்பர் 1 உலகளாவிய பெரிய நம்பர் 1 ஊழியக்காரர் சொன்ன ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் நிறைய ஊழியக்காரங்க சொல்லியிருக்காங்க, சில விஷயங்கள்லாம் இது இருக்கக்கூடாது தான், இது இப்படி தான், பட் வேறு வழி இல்லை, இத்தனை வருஷம் இப்படி வந்துட்டோம், இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, சரி சரி சரி.
<laughs>
இந்த உரையாடலின் தொடர்ச்சியை கேட்க தவறாதீர்கள்.